வணக்கம். முதுமையின் வண்ணங்கள், முதுமைகள் குறித்த கவிதைகளை பற்றி தாய் வீட்டுக்காக எழுதி வாசிப்பவர் கருணாகரன். அழகும் சுவையும் உடையதா முதுமை? அல்லது துயரம், கைவிடல், நிராதரவு, தனிமை, பொருட்படுத்தலின்மை, நோயும் பிணியும் வலியும் துயரும் இயலாமையும் என தீராத அவல பெருங்காடா அது? புதிரான இந்த கேள்விக்கு நிர்ணயமான பதிலை சொல்லவே முடியாது. அவரவர் வாழ்க்கையே அதற்கான பதிலும் அர்த்தமுமாகும். ஆனால் பருவங்கள் இயற்கையில் நிகழ்வதைப் போல வாழ்க்கையிலும் நிகழ்கின்றன. வாழ்க்கையில் நிகழ்வதைப் போல இலக்கியத்திலும் நிகழ்கின்றன. இலக்கியத்தின் உள்ளீடு வாழ்க்கையை சாரப்படுத்துவது என்பதால் அதனுடைய பிரதிபலிப்பு அல்லது அதனுடைய குருதியோட்டம் அதில் இருக்கத்தானே செய்யும். இளவேனில் முதுவேனில் கார் கூதிர் முன்பனி பின்பனி என காலத்தின் பருவங்களைப் போல குழந்தை, முதுமை, மத்திய மூப்பு அல்லது முதுமை என மனித வாழ்க்கையும் பருவங்களாக பொலிகிறது. ஒவ்வொரு பருவத்துக்கும் தனியான அழகும் குணமும் உண்டு. குழந்தைமைக்கு நிகர் முதுமை, இளமைக்கு நிகர் மத்தியம், மத்தியத்துக்கு நிகர் குழந்தைமை, முதுமைக்கு நிகர் இளமை. ஒன்றில் ஒன்று குறைவொளி சிந்துவதில்லை. ஒவ்வொன்றும் தனி ருசியும் ஆழமும் உடையது. அத்தனை பருவங்களிலும் அழகின் மலர்கள் பூத்துச் சொரிகின்றன. முதுமைக்கு துயரம் கனலும் தீயனில் குழந்தைமைக்கு தாயின் விலகலே ஒரு மலைப்பாரம். பருவத்தின் லீலை சொல்லுக்கு அப்பால் விரியும் பெருவானம். அதனுடைய நிறங்கள் பல்லாயிரம் வானவில். பிரித்தோப நிஷத் முதுமையை பற்றிய தெலுங்கு கவிதைகளின் தொகுதி. அது வானவில்லின் அழகு. அதில் ஆடுகின்றன பல்லாயிரம் மயில் தோகைகள். அதில் பூத்து அசையும் மலர்களின் காடு. விருத்தோபனிஷத். விருத்தோபம் என்றால் விருத்தாப்பியம், அதாவது முதுமை. உபனிஷத் என்றால் அருகிருந்து கேட்டல் என அணிந்துரையில் விழிக்கிறார் கானா உமாமகேஸ்வரன். கானா உமாமகேஸ்வரன் ஈழத்தமிழ் அறிஞர். கவிதைகளை ஆங்கிலத்தின் வழியாக தமிழில் மொழிபெயர்த்து தந்திருக்கின்றார் கவிஞர் சோ. பத்மநாதன். அத்தனையும் முதுமையை பற்றிய கவிதைகள். தெலுங்கு மூலம் கவிஞர் என். கோபி, ஆங்கில மொழிபெயர்ப்பு ஸ்ரீதர் அல்லாடி உமா. இந்த ஒரு மாதிரி ஒரே பொருளில் ஒரே விடயத்தை மையப்படுத்தி கவிதையில் எழுதுவது காவியத்துக்கு நிகரானது. காவியம் என்பது வாழ்க்கையின் பரிமாணங்களை அவற்றின் ஒளியும் நிழலுமாக வெளிப்படுத்தும் இயல்பையும் திறனையும் கொண்டது. ஏறக்குறைய இதற்கொப்பவே கோபி முதுமையை பற்றி எழுதியிருக்கிறார். முதுமையின் பல கோணங்களை உயிர்ப்பித்து காண்பிக்கும் போது அவை முதுமையின் மீது முதியோரின் பேரிலும் தீராத அன்பையும் நேசத்தை உருவாக்குகின்றன. நிச்சயமாக இரக்கத்தையும் கருணையும் அல்ல, அது கோபியின் நோக்கமும் அல்ல. அப்படி நோக்கியிருந்தால் கோபியின் கவிதைகளுக்கு மதிப்பிருந்திருக்காது. இங்கே அதை பற்றி நாம் பேச வேண்டிய அவசியமும் வந்திருக்காது. ஏனென்றால் முதுமை ஒருபோதும் இரக்கத்தையும் கருணையையும் கோர்வாக இருப்பதில்லை. அப்படி இருக்கவும் கூடாது, இருக்கவே கூடாது. அது கொண்டாட்டத்துக்குரியது. அதை கவிஞர்கள் மிக அருமையாக கண்டுபிடித்து, அதாவது சரியாக உணர்ந்து விடுவார்கள். இங்கே கோபியும் அதை கண்டுபிடித்து உணர்ந்து விடுகிறார், உணர்த்தவும் முயல்கிறார். ஏனென்றால் மெய்யாகவே அவர் கவிஞர் அல்லவா? அதனாலேயே கோபியினுடைய இந்த கவிதைகள் தெலுங்கிலிருந்து ஆங்கிலத்துக்கு சென்று அங்கிருந்து தமிழுக்கு வந்துள்ளன. தெலுங்கிலிருந்து தமிழில் வந்திருந்தால் மேலும் சிறப்பாக இருந்திருக்குமோ என்னவோ.
கோவினுடைய கவிதை ஒன்று, முதியவன் அல்லது முதியவள். மூப்பே இல்லாத ஒரு இதிகாசம். வாழ்க்கையெனும் நீண்ட பயணத்தில் நறுமணத்தை ஒரு நாளும் இழக்காத வாசனை திரவியம். அதன் வலிமை குறையலாம், ஆனால் காலத்தின் முன் மண்டியிடாத முதுமொழி போன்றது அது. முற்றி பழுத்த கனியே முதுமை. அதனுள்ளே அனுபவம் உண்டு, அறிவு உண்டு, ஆற்றல் உண்டு. அத்தனையும் தலைமுறைகளுக்கான நல் விதைகள். முதுமை அது காலத்தின் முன் மண்டியிடாத முதுமொழியை போன்றது எனும் போது எத்தனை வைராக்கியம் பிறக்கிறது. அந்த வைராக்கியத்தினுள்ளே விளைந்து கிடப்பது உறுதியும் உறுதி பெற்ற நம்பிக்கையும் அல்லவா? நம்முடைய சூழலில் குன்றாத வைராக்கியத்தோடு இருக்கும் முதியவர்கள் பலரை பார்த்திருக்கின்றோம். தங்களுடைய சுயத்தை எந்த நிலையிலும் இழக்க விரும்பாத தைரியத்துடன் கூடியிருப்பார்கள். தங்களுடைய உழைப்பிலே வாழ விரும்புவார்கள். எந்த நிலையிலும் யாருடைய தயவும் உதவியும் இல்லாமல் தங்களுடைய சொந்த காலில் நிற்க விரும்பும் தாகம் அவர்களுக்குள்ளே தகித்து கொண்டிருக்கும். முடிந்தவரையில் யாருடைய உதவியையும் எதிர்பார்க்காமல் தம்மை இழக்காமல் வாழும் விருப்பத்தின் விளைவு அது. ஒரு கதையை சொல்வேன். அவருக்கு 82 வயதுக்கு மேல். மனைவி நோய்பாட்டு விட்டார். மகன் தாயை சிகிச்சைக்காக மருத்துவமனைக்கு அழைத்து சென்று வந்தபின் வண்டியிலிருந்து இறங்கி வண்டி ஓட்டுநருக்கு பணத்தை கொடுத்தார். அப்பொழுது வாசலுக்கு வந்த அந்த முதியவர், தம்பி அதை விடு, இந்தா காசு, அவர்கிட்ட வாங்க வேண்டாம் என்று பணத்தை நீட்டினார். வண்டிக்காரருக்கு கொஞ்சம் தடுமாற்றம். வண்டியை வாடகைக்கு அமர்த்தியவரிடம் வாங்குவதா அல்லது இந்த முதியவரிடம் வாங்குவதா என்று அவர் யோசித்து நிதானம் அடைவதற்கிடையில் ஓட்டுநரின் சட்டப்பையில் பணத்தை வைத்துவிட்டார் முதியவர். எதுக்காக அப்பா இப்படியெல்லாம், அம்மாவுக்கு நான் செலவு செய்யக்கூடாதா என்று கேட்டார் மகன். முதியவர் எதுவும் பேசாமல், இந்தா இது மருந்து காசு என்று மகனிடமும் ஒரு தொகை பணத்தை கொடுத்தார். மகன் சுதாகரிப்பதற்கிடையில் ஓட்டுநரை பார்த்து, தம்பி மிச்ச காசு எவ்வளவு என்று சொல்லும் தாரன், நீர் மிச்ச காசை தர வேண்டும் என்றால் அதை படியனிட்டு, அதாவது மகனிடம் கொடுத்துவிடும் என்று சொல்லிவிட்டு உள்ளே சென்று விட்டார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த நான் அவரிடம் கேட்டேன், ஐயா, உங்களுடைய மகன் தன்னுடைய அம்மாவுக்குத்தானே மருத்துவ செலவையும் வண்டிக்கான காசையும் கொடுத்தார். அப்படி வேண்டாம் என்று நீங்கள் அந்த காசை ஏன் கொடுத்தீங்கள்? அது உங்களுடைய மகனை கவலைப்படுத்தி இருக்காதா? அம்மாவுக்கு மகன் செலவு செய்வது அன்பின் பொறுப்புத்தானே என்று அவர் சிரித்து கொண்டே சொன்னார். தம்பி, அவள் என்ற மனுஷி, நான் உயிரோடு இருக்க மட்டும் என்னையும் அவளையும் பார்த்து கொள்வான். இப்போ உழைக்கிறேன். அவர் ஒரு சிற்பக்கலைஞர். அதனால் தேர் வேலை செய்யும் இடத்தில் தினமும் அங்கே செல்வார். அங்கே உள்ள வேலையாட்களுக்கு, அதாவது சிற்பம் செதுக்குவோருக்கு தேவையான விளக்கங்களை சொல்வார். ஏறக்குறைய ஒரு வழிகாட்டியைப் போல அவர்களுக்கு அவர் இருந்தார். அதனால் அதற்காக அவர்கள் அவருக்கு ஊதியத்தை கொடுப்பார்கள். அது அவருடைய உழைப்பு. என்ற கையில் காசு இருக்கு, ஏன் நான் யார்கிட்டையும் கடமைப்பட வேணும்? அது புள்ளியாக இருந்தாலும் தான் எங்களால் இல்லாத ஒரு நிலை வந்த பிறகு பார்க்கலாம் என்றார்.
இந்த தைரியத்தை வெவ்வேறு விதமாக பலரிடத்திலும் கண்டிருக்கிறேன். எங்களுடைய ஐயா கூட, அதாவது எங்களுடைய தகப்பனார் கூட அப்படித்தான். எதையும் தனக்கென்று கேட்கவே மாட்டார். தான் பெற்று வளர்த்திருந்தாலும் கூட பிள்ளைகளிடம் கூட கடமைப்படக்கூடாது என்று எண்ணம். அநேகமாக முதியவர்களின் இயல்பு இது, அல்லது முதுமையில் இப்படி ஒரு இயல்பு எழுகிறது என்பதால் தான் கோபியின் கவிதைகள் நாம் தினமும் காண்கின்ற மனிதர்களின் எப்போதும் அறிந்து கொண்டிருக்கின்ற வாழ்க்கையின் உயிர் வாழும் சாட்சியங்களாக உள்ளன. ஒவ்வொரு கவிதையை படிக்கும் போதும் அவற்றை நாமே எழுதியது போன்ற ஒரு உணர்வு ஏற்படுகிறது. இலக்கியத்தின் ஆதாரம் அதுதான். அது அனுபவங்களை தொட்டு எழுப்ப வேண்டும். கோபியினுடைய கவிதையை பாருங்கள். தாம் சேமிப்பு புத்தகங்களில் பதிவுகளை செய்விக்க வங்கிகளில் வரிசையில் நிற்கும் முதியோர். தாம் சேமிப்பு புத்தகங்களில் பதிவுகளை செய்விக்க வங்கிகளில் வரிசையில் நிற்கும் முதியோர். எண்ணிக்கை ஏன் பிழைக்கிறது என அவர்களுக்கு நினைவில்லை. நடுங்கும் கைகளுடன் சில காசுத்தாள்களுக்கு காத்திருப்பு. திரும்ப திரும்ப எண்ணியும் கணக்கு பிழைப்பது இயல்பு. அதாவது இந்த காட்சியை நாம் எப்போதும் காண்கிறோம். நாளை இப்படி ஒரு காட்சியில் நாமும் இருக்கலாம். இதை பார்க்கும்போது சிலருக்கு அன்பும் கருணையும் வரலாம். முதுமை என்றால் இப்படித்தான் இருக்கும், இதற்கு நாம் என்ன செய்ய முடியும், அது பருவத்தின் விளையாட்டு என சிலர் எளிதாக கடந்து போகக்கூடும். அவர்களுடைய வீட்டிலே இப்படி பழசுகள் கிடந்து மாரடிக்குதுகள். ஆனால் அது அவ்வாறானது அல்ல. ஏனென்றால் கோபியின் இன்னொரு கவிதை சொல்கின்றது, முதியோர் அடர்ந்த காட்டினோடு பாதைகள் சமைத்த துணிச்சல் மிக்கவர்கள். வலிய சம்சார சாகரத்தில் உணர்ச்சிகளின் சாறுபடிய வாழ்க்கையின் அரங்கில் தாய், தந்தை, பாட்டன், பாட்டி, குரு என வேடங்களிட்டவர்கள் என ஒவ்வொருவருக்கும் ஒரு ஒளிமிகுந்த வாழ்க்கையும் வரலாறும் உண்டு. வரலாறு இல்லாத இந்த மனிதரும் இல்லை. இதை கோபி எளிதாகவே சொல்கிறார். மிக எளிய வரிகள் தான், ஆனால் மிக செறிவான உண்மை. நாம் இன்று பெற்றிருக்கின்ற இந்த பேரான நிலை, வாழ்க்கையின் அடிப்படைகள் அனைத்தும் அவர்கள் நமக்கு ஆக்கி அளித்தவையே. அவருடைய உழைப்பும் அர்ப்பணிப்பும் கலந்து உருவாகியவையே இது. நாம் வைக்கின்ற ஒவ்வொரு காலடியும் அவர்கள் உருவாக்கி அளித்த பாதையில்தான். இந்த உணர்வை, இந்த எளிய உண்மையை ஏனோ பலரும் மறந்து விடுகிறார்கள் என்பதால் தான் அவருடைய வீடுகளில் முதியவர்கள் அனாதரவாகின்றார்கள், அவர்களுக்கு சுமையாகின்றார்கள். இதனால் தான் முதியோர் வாழ்ந்திட தகுதியற்றோர், முதியோர் இல்லங்கள் என்ற பெயரில் இயங்கும் சிறைகளில் அடைக்கப்பட வேண்டியோர் என்னும் எண்ணம் சமூகத்தில் வலுப்பெறுகிறது என்று இந்த கவிதை நூலுக்கு அணிந்துரை எழுதிய முதியவரான கானா உமா மகேஸ்வரன் துயரைச் சொல்லினால் நம்மிலுள்ள யதார்த்தத்தை சுட்டி காட்டுகிறார். ஆம், பலருக்கும் ஓடும் குதிரைகள் தான் வேண்டும், ஓடிய குதிரைகள் அல்ல. அவை லாயத்திலேயே நிற்கக்கூடாது. நின்றால் அதற்கு கொள்ளும் தண்ணீரும் வேணும், அது நட்டம். இது லாபத்தை குறியாக கொண்ட உளநிலையின் தணற்காடு, தன்னை அழுத்திச் சிரிக்கும் சாம்பல் மேடு.
ஒரு கதையோ கவிதையோ நாவலோ எதுவாயினும் அதை படிக்கும்போது நமக்குள்ளே அகம் திறந்து ஒளி சொரிய வேண்டும், தூண்டல்களை நிகழ்த்த வேண்டும், நம்மை சுயநிலைப்படுத்தி பண்பாக்கம் செய்ய வேண்டும். அதை செய்யும் ஒவ்வொரு சொல்லும் மந்திரமே. மந்திரம் போல் வேண்டுமாடா சொல்லின்பம் என்று பாரதி சொன்னது இதையே. இந்த இன்பம் உண்மையை உணர்வதால், உள்ளத்தில் ஒளி நிரம்புவதால் நிகழ்வது. கோபியின் முதியோர் பற்றிய கவிதைகளை படிக்கும்போது இந்த பண்பாக்கச் செழுமையை உணரலாம். மேலும் ஒரு கவிதை சான்று. தண்ணீர் இஞ்சமனே, குளத்தில் தண்ணீர் முடிஞ்சது, நிரப்பிவிடு. தண்ணீர் இஞ்சமனே, குளத்தில் தண்ணீர் முடிந்தது, நிரப்பிவிடு. அன்பு மகனுக்கு கடைத்தெருக்கு போகும் அவசரம். என் சொல் அவன் காதில் விழவில்லை. அம்மா, ஒரு கிண்ண நீர் கொண்டு வா. மருமகளுக்கு கேட்கிறது. ஆனால் அது கேளாததுக்கு சமம். பங்காருக்குட்டி, கொஞ்சம் தண்ணீர் தாரியா? டிவியில் மூழ்கி கிடக்கின்றான் பேரன். வேலையாளை கூப்பிடுகிறார். அவன் காய்கறி வாங்க விரைகிறான். சிறிது நேரம் அமைதி. யார் நிரப்பியதோ தெரியவில்லை. அவர்கள் கண்கள் நீரால் நிரம்பியுள்ளன. இதற்கு மேல் எதை சொல்ல? அப்படியே நம் வீடுகளில் நடக்கின்ற ஒரு காட்சி இங்கே புலப்படுத்தப்படுகிறது, நிகழ்த்தப்படுகிறது. ஒரு சிறிய கவிதையில் ஒரு முதியவரின் நிலையை மட்டும் கோபி சொல்லவில்லை, அதற்கு எங்களுக்கு காட்சிப்படுத்தி காட்டுகிறார். இங்கே முதியவரோடு வருகின்ற 4 பாத்திரங்களும் அந்த சூழலும் ஒரு குறும்படமாக விரிகின்றன. இறுதியில் முதியவருடைய நீர் தழும்பும் கண்களை நம் மனம் காணும்போது நம்முடைய தலைகள் தாழ்கின்றன. உளம் கூசி காலடியில் வீழ்கிறது. இன்னொரு நிலையில் இப்படி நச் நச் என்று நச்சரிப்பதை தாங்க முடியாதவர்கள் தங்களுடைய இரத்த பந்தம் என்றும் பாராமல் அலாக்காக தூக்கி கொண்டு போய் குப்பைத்தொட்டியில் வீசுவதைப் போல முதியோர் இல்லத்தில், அதாவது எல்டர்ஸ் ஹோமில் விட்டு விட்டு போகிறார்கள். அவர்களை பொறுத்தவரை இது ஒரு பொருத்தமான பாதுகாப்பு ஏற்பாடு என்பதுதான். கூடவே பராமரிப்பு செலவையும் கொடுத்துக் கொள்கிறோம் என்று திருப்திப்பட்டுக் கொள்கின்றனர். தங்களுடைய குற்ற உணர்ச்சியை அதன் மூலம் கடந்து செல்கின்றனர். ஆனால் ஏறக்குறைய இது ஒரு கைவிடலே. அங்கே அவர் யாரோவினால் பராமரிக்கப்படுகிறார். பராமரிப்பவர்களின் அன்பும் இரக்கமும் கருணையும் தாராளமாக கிடைக்கலாம். ஆனால் அது ஒரு அந்நியத்தன்மை, புறத்தி நிலை அதற்குள் உள்ளோடிக்கொண்டிருக்கும். இது எப்போதும் நாக்கில் சுட்டு கொண்டே இருக்கும் தீ அன்றி வேறு என்ன? இந்த கவிதைகளுக்கு நிகரானது அல்லது இந்த கவிதைகளை படிக்கும்போது நினைவில் எழுவது மைக்கேலின் ஜேரூபன் மைக்பிலிப் பதிவுகள். முதியோரை பராமரிக்கும் அனுபவங்களை மைக்கேல் சொல்வது சுவாரஸ்யமாக இருக்கும். ஆனால் அதற்கு பின்னே இருக்கின்ற துயரார்ந்த நிலை சாதாரணமானது அல்ல, நம்மை கொன்று போடுவது. மைக்கேல் அதை பகடியாக்கி தன்னுடைய திணறலை போக்க முற்படுகிறார் போலும். முதுமையின் பிரச்சனைகளில் ஒன்று தனிமை. இன்னொன்று தான் யாரென்றே தெரியாத அம்னீசியா நிலை. இதை பற்றி சஞ்சயன் செல்வமாணிக்கம் நினைவு மறந்த கதையை எழுதியிருக்கின்றார். நினைவுகளை முற்றாகவே மறந்துவிட்டு அவருடைய அம்மாவை பற்றிய, அம்மாவுக்கும் தனக்கும் அம்மாவுக்கும் சூழலுக்கும் இடையேயான உறவின் ஊடாட்டத்தை வெளிப்படுத்தும் எழுத்து அது. இன்னொன்று ப. ஜெயகரனின் நீங்கள் எந்த பக்கம் போகிறீர்கள் என்ற கதை. முதுமையில் உடலும் மனமும் தளர்ந்து மரணத்துக்காக காத்திருக்கும் நிலை அநேகமாக பெரும் போராட்டமாகி விடுவது உண்டு. பெரும் பாலும் களைப்படைய வைப்பது அது. மரணத்துடன் போராடுகின்றவர்களையும் களைப்படைய வைக்கும், அவளை தாங்கி நிற்கின்றவர்களையும் களைப்படைய வைக்கும், இருதரப்பையும் களைப்படைய வைப்பது மட்டுமல்ல, பலபோதும் சமநிலையை குழப்புவது. இப்படி முதுமையை பற்றி ஏராளமான எழுத்துக்கள் தமிழில் இப்போது வரத் தொடங்கியுள்ளன. ஆனால் அதையும் விட அதிகமானவை முதியோர் இல்லங்கள், எல்டர்ஸ் ஹோம். கோபியின் கவிதைகளை படிக்கும்போது உதிரம் வற்றி உலர்கிறது. நம் அன்னியரும் தந்தையரும் எழுந்து பெருந்தெய்வங்களாக கண்முன்னே நிற்கின்றனர். அந்த தெய்வங்களை நிந்தித்தோம். உன்னை கருவுற்றவளோ அவள் இப்பொழுது துன்புறுகிறாள். நாளை ஏதாவது குற்ற உணர்ச்சி உன்னை போட்டு உழப்புமானால் உன் மீது பரிவு காட்ட அவள் இருக்க மாட்டாள். அம்மாவும் மனுஷிதான். இதைப் போல இன்னொரு சிங்கள கவிதை உண்டு. மைந்த பிரசாத் மசிம்புல என்ற கவிஞர் எழுதியது. உன்னை பெற்றெடுத்த நாள் முதலாய் இணையற்ற அன்பை பொழிந்தவளிடம் போய் வருகிறேன் என்றேனும் பகராமல் நீ செல்கையில் உள்ளம் பொங்கி வழிகிறது விழிகளின் ஊடாக. கைக்குள் திணித்த 1000 ரூபாய் நோட்டு பெரும் சுமையாகிவிட உள்ளத்தின் உறுதியை கண்களில் திரட்டுகிறேன். பதற்றம் எதுவின்றி வாகனத்தை ஓட்டிக்கொண்டு பத்திரமாய் வீடு போய் சேர்ந்திடுவாய் என் மகனே. மரத்தின் கீழ் கைவிடப்பட்ட அம்மாவிடமிருந்து முதியவர்களை கைவிடுவதும் முதுமையின் பிரச்சனையும் உலகளாவியது. எல்லா சமூகங்களிலும் பிள்ளைகளுக்கு பெற்றோர் மூப்படைந்தோர் சுமையாக பாரமாகவே உணரப்படுகிறார்கள். அந்த சுமை அவர்களை சலிப்படைய, அதாவது வெறுப்படைய வைக்கிறது. அவர்களும் ஒரு நாள் முதுமையடைத்தான் வேண்டும் என்றாலும் இப்போது நிகழ்காலத்தில் அவர்கள் அதை பற்றியெல்லாம் பொருட்படுத்த தயாரில்லை. எப்போதோ வரப்போகின்ற ஒன்றுக்காக, அதாவது முதுமைக்காக தங்களுடைய இளமையின் வழிகளை இழக்க தயாரில்லை, அதனுடைய சுவையை இழக்க தயாரில்லை. விளக்குகள் அங்கேயும் உண்டு, ஆனால் அதனுடைய வீச்செல்லை மிக குறுகியது. கோபி தனியே முதியோரின் பாடுகளை மட்டும் எழுதவில்லை, அவர்களுடைய அழகிய நினைவுகளை, அதில் முகிழ்க்கும் காதல் பருவங்களையும் எழுதுகிறார். இதுதான் இந்த நூலினுடைய சிறப்பு, அது இந்த கவிதைகளுடைய சிறப்பு. நினைவுகள் என்றும் பசுமையாக இருக்கும், யதார்த்தம் மங்கலாய் இருக்கும். ரங்பட்டியின் அடியில் உள்ள காதல் கடிதங்கள் இருளில் மின்னுகின்றன. திறந்து பார்த்தால் கோதுமை நிறமாகியுள்ள வெள்ளைத்தாள்கள். அவற்றை மடிக்காதீர்கள் நண்பர்களே, அவை ஒடிந்து போகும். இவ்வெழுத்துகளில் உள்ள உணர்ச்சிகள் இவ்வளவு. இப்பொழுது நாம் பேசுவது ருசியே இல்லாத பலாக்காய் போன்ற கனிவே இல்லாத உரைநடை. சில ஊமை காதல்கள், சில ஒருதலை காதல்கள், சில பரஸ்பர உரையாடல்கள், ஆனால் காற்றில் உதிருமிலைகள். இந்த கவிதை, இந்த தலைப்பு முன்ன நாள் காதல்.
எந்த பருவத்துக்கும் ருசியும் அழகும் உண்டு என்று சொன்னது இதைத்தான். அது நினைவுகளில் தன்னை மீட்டு வானமாக விரியும். உறவுகளால் கைவிடப்பட்டு முதியோர் இல்லத்தில் உள்ளோரிடம் கேட்டு பாருங்கள், 1000 கதைகளை சொல்வார்கள். அத்தனையும் காவியங்கள். கோவியும் முதியோர் இல்லத்தை பற்றி எழுதியிருக்கிறார். முதியோர் இல்லத்தில் கட்டில்கள் கூட பழையவை, வருவோர் போவோர் மட்டுமே மாறுகின்றனர். இதை வாசிக்கும் போது நம்முடைய முதியோர் இல்லங்கள் மனதில் தோன்றி நம்மை அலைக்கழிக்கின்றன. இன்றைய வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு அம்சமாக எல்டர்ஸ் ஹோம்ஸ் உள்ளன. நம்முடைய முதியவர்களாகிய சுமைகளை இறக்கி வைக்கும் இடங்களாக அவை மாறியுள்ளன அல்லது அப்படி மாற்றப்பட்டுள்ளன. இந்த பண்பாடு நம்மை சுற்றி வளைத்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. பண்பாடு என்று வந்துவிட்டால் அது வளமையாக, சடங்காக, சாதாரணமாக மாறிவிடும். ஆம், முதுமை குறித்த நம் கரிசனையின் ஈரம் மெல்ல மெல்ல வற்றி உலர்ந்து கொண்டே இருக்கிறது. ஆனால் கோபி சொல்கிறார், முதுமை என்பது வானத்திலிருந்து திடீரென விழுந்தது அல்ல. அதில் நெய்யப்பட்டிருப்பவை கடந்த கணங்களும் பகல்களும் மாலைகளும் இரவுகளும். என் கைரேகைகளை பார்க்க வேண்டிய தேவை இப்போது இல்லை. என் விரலிடுக்குகள் ஊடு போகும் காலத்தின் கதிர்கள், வாழ்க்கை புல்லாங்குழல் சிந்தும் ஒளித்துணுக்கைகள். எந்த சிமிழின் மூடியை திறந்தாலும் அனுபவங்களின் வாசனை. பருவங்கள் ஒவ்வொன்றிலும் பொலிகின்ற அழகை மனதெடுத்து குழந்தைகளை பராமரிப்பதைப் போல ஒவ்வொரு மூதாளரையும் கொண்டாட வேண்டிய உண்மையை, அவசியத்தை, அந்த உணர்வை எங்களுக்கு இந்த கவிதை, அந்த கவிதையில் வருகின்ற இறுதி இரண்டு அடிகளும் சொல்கின்றன. எந்த சிமிழின் மூடியை திறந்தாலும் அனுபவங்களின் வாசனை என்பதால் ஒவ்வொரு மூதாளரையும் கொண்டாடுவோம். குழந்தைமைக்கும் முதுமைக்கும் இடையில் அன்பின் இழைகளைத் தவிர வேறு எதுவும் இல்லை. கோபி ஒரு கவிஞர் என்பதால் அவருடைய உணர்வும் அவற்றின் சொற்களும் முழு உலகுக்குமானது, முழு காலத்துக்குமானது. இனி எங்கள் உளங்களும் இல்லங்களும் பருவங்களின் சமாந்தரங்களால் அவற்றின் வண்ணங்களால் நிரம்பட்டும். 38 கவிதைகள் மட்டுமே உள்ள 84 பக்கங்களை கொண்ட இச்சிறிய நூல் அளிக்கும் தரிசனம் ஒரு பெரும் நாவலில் பெறும் அனுபவத்துக்கு நிகரானது. ஏராளம் காட்சிகள், ஏராளம் நிகழ்ச்சிகள், பல மனிதர்கள், பலவிதமான உணர்ச்சிகள், காவியத்தன்மை. இதுதான் இலக்கிய படைப்பு ஒன்று நிலை பெறுவது. அது மனங்களை உயிர்த்து கொண்டிருப்பதால். மனம் என்பதே காலம். அது மனங்களின் வழியாக தன்னை நீட்டித்து கொண்டே இருக்கிறது. அதற்கு முதுமை இல்லை, நமக்குந்தான். நன்றி.